இந்தியா எடுத்திருக்கும் இந்த புதிய முடிவு உலக பொருளாதார வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இதுவரை உலக நாடுகள் கடன் பெற I M F அல்லது உலக வங்கி என்ற இரண்டு கதவுகளையே தட்ட வேண்டியிருந்தது. அந்த அமைப்புகள் மேற்குலக அரசியல் கட்டுப்பாட்டுகளின் கீழ் செயல்பட்டதால் நிதி உதவி பெறும் நாடுகள் கடுமையான நிபந்தனைகளையும் உள்நாட்டு பொருளாதார மாற்றங்களையும் ஏற்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தன. அந்த நிலையை முற்றிலும் மாற்றும் வகையில் இந்தியா தனது தேசிய உள்கட்டமைப்பு நிதி மற்றும் மேம்பாட்டு வங்கியான nabfid Infrastructure Development Bank என்ற புதிய பெயரிலும் புதிய நோக்கத்திலும் உலகளாவிய வங்கியாக உருவாக்கியுள்ளது. இன்று இந்தியா உலக நாடுகளுக்கு கடன் வழங்கும் புதிய வங்கியை தொடங்கியுள்ளது. இது வெறும் வங்கி தொடக்கம் அல்ல, உலக பொருளாதாரத்தை மாற்றும் இந்தியாவின் சக்தியை வெளிப்படுத்தும் வரலாற்று தருணம். இதை செய்து காட்டியவர் பிரதமர் நரேந்திர மோடி. முதலில் இந்தியாவின் உள்நாட்டு திட்டங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்த இந்த அமைப்பு தற்போது சர்வதேச அளவுக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. I D B என்ற பெயரில் உலக நாடுகளுக்கும் நிதி வழங்கும் வலிமையான நிறுவனம் என்ற புதிய அடையாளம் கிடைத்துள்ளது. இதற்கான காரணம் கடந்த சில வருடங்களாக இந்தியா உலகளவில் எடுத்து வரும் தன்னம்பிக்கை நிறைந்த பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் தடம். இந்தியா உருவாக்கியுள்ள I D B ஆசிய நாடுகளுக்கு புதிய நம்பிக்கை அளிக்கிறது. இந்த வங்கி எந்த நாட்டிடமும் அரசியல் நிபந்தனைகளை விதிக்காது. திட்டம் நடைமுறைக்கு ஏற்றதா, அந்த நாடு உண்மையாக முன்னேற விரும்புகிறதா என்பதையே பார்க்கும். செலவு அதிகமாகவும் பயன் குறைவாகவும் இருக்கும் ஆடம்பர திட்டங்களுக்கு கடன் வழங்காது. அதற்கு பதிலாக மக்களுக்கு நேரடியாக பயன் தரக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் திட்டங்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். இந்தியாவின் ஜான் தனா ஆதார் மொபைல் அடிப்படையிலான டிஜிட்டல் பப்ளிக் உள்கட்டமைப்பின் மூலம் சிறிய முதலீடு ஆனால் தாக்கம் மிகுந்த திட்டங்களுக்கு உதவியும் வழங்கப்படும். முக்கியமாக இந்த வங்கியின் நோக்கம் நாடுகளை அடிமைப்படுத்துவதல்ல, அவர்களின் பொருளாதார அரசியல் தன்னாட்சியை உருக்குலைக்காமல் அவர்களின் வளர்ச்சிக்காக உதவுவதே. இதுவே இந்தியா உலகுக்கும் காட்டும் வித்தியாசமான அணுகுமுறை. மேற்குலக நாடுகள் உலகத்தை ஆளும் காலத்திற்கு முடிவு கட்டும் வகையில் I D B உருவாக்கப்பட்டுள்ளது. இது B R I C S அமைப்பின் வலிமையை மேலும் உயர்த்தும். இதன் மூலம் பல நாடுகள் I M F, world bank ஆகியவற்றின் கடுமையான நிபந்தனைகளிலிருந்து விலகி அழுத்தமில்லா நிதியுதவி என்ற புதிய திசையை தேர்வு செய்யும் வாய்ப்பு பெறுகின்றன. இதனால் மேற்குலக நாடுகளின் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. காரணம், இதுவரை உலக பொருளாதாரத்தை அவர்கள் கட்டுப்படுத்தி வந்த நிலையில் அந்த கட்டுப்பாட்டில் இந்தியா பெரிய சவாலாக எழுந்துள்ளது. சுருக்கமாக சொல்வதானால் இந்த வங்கி வெறும் நிதி நிறுவனம் அல்ல, இது உலக பொருளாதாரத்தை மாற்றும் புரட்சி. இது இந்தியாவின் தன்னம்பிக்கையை உலக தலைமை திறனையும் வெளிப்படுத்தும் சாதனை. பிரதமர் மோடி தலைமையில் இந்தியா இன்று உலக நாடுகளுக்கு உதவும் புதிய பாதையை தொடங்கி இந்தியா உலகத்தை வழிநடத்த தொடங்கியுள்ளது என்ற வரலாற்று பக்கத்தை எழுதியுள்ளது.